வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக ஒரு கோதுமை ரவை உப்புமா தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம்.
கோதுமை ரவை உப்புமா வந்து இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். எவ்வளோ நேரம் கழித்து சாப்பிட்டாலுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தான் நம்ம கோதுமை ரவை எடுத்திருக்கோம். இரநூறு கிராம் அளவுக்கு இந்த கோதுமை ரவை அளவு இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எடுத்துருக்கிற கோதுமை ரவையை கடாயில் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வறுத்துக்கலாம். ரவை வந்து நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நம்ம வறுக்கணும். முதல்ல வந்து ஃப்ளேவரே இருக்காது. ரவை நல்லா வறுபட்டுருச்சுன்னா நமக்கு அந்த கமகமன்னு ஒரு வாசனை வரும். அது மட்டும் இல்லை, ரவை லேசாக வெள்ளை வெள்ளையாக புரிஞ்ச மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வறுத்தோம்னா தான் நமக்கு வந்து கோதுமை ரவை உப்புமா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்த கோதுமையை வேறு ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்க கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா படபடன்னு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். கூடவே நாலு வெள்ளைப்பூடு வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாயும் நறுக்கி சேர்த்துக்கலாம். அது கூடவே மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்து நம்ம கோதுமை ரவை உப்புமா செய்கிறப்ப நல்லா வாசனையாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம போட்டிருந்த வெங்காயம் பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். கூடவே மீடியம் சைஸில் ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கேரட் வந்து நறுக்கி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா திரும்ப வதக்கிக்கலாம். கேரட்டும் பச்சை பட்டாணியும் வீட்டில் இருந்துச்சுன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அது ரெண்டும் இல்லாமலே இந்த கோதுமை உப்புமா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே இந்த உப்புமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு டம்ளர் ரவைக்கு வந்து மூணு டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். இதுக்கு மேலே வந்து தண்ணி ஊற்றினாலும் குழஞ்சி போயிடும். அதனால் ஒன்றுக்கு மூணு அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம ஊற்றி இருக்கிற தண்ணி நல்லா தள தளன்னு கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கிற கோதுமை ரவையை சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வறுத்துருக்கிறதுனால ரவை வந்து நல்லா பொழு பொழுன்னு இருக்கும். ரவையை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை முதல்ல வந்து நம்ம சிம் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறமா ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடணும். பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா பொழு பொழுன்னு சூப்பராக நமக்கு கோதுமை ரவை உப்புமா தயாராக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே கொஞ்சமாக வாசனைக்காக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிட்டு அடுப்புலேருந்து இறக்கி கீழே வச்சிடலாம். கோதுமை ரவை உப்புமா செஞ்சு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ தான் நான் வந்து பரிமாறுறதுக்கு எடுக்கிறேன். ரவையை வந்து பொறுமையாக நிதானமாக வறுத்து நம்ம கோதுமை ரவை உப்புமா செஞ்சோம்னா எத்தனை மணி நேரம் கழித்து சாப்பிட்டாலுமே நமக்கு சாஃப்டாக இருக்கும். எண்ணெயுமே நம்ம அளவாக ஊற்றி தான் செஞ்சுருக்கோம். இப்போ நல்ல ருசியான கோதுமை ரவை உப்புமா தயாராகிடுச்சு. இதுக்கு சைடிஷாக வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.